ஃப்ரிட்ஜை பெரிய அளவில் பயன்படுத்துகிற ஆளா நீங்கள்? டஜன் கணக்கில் முட்டையையும் லிட்டர் கணக்கில் பாலையும் வாங்கி ஃப்ரிட்ஜ் டோரில் வைக்கிற ஆளா நீங்கள்? ஃப்ரிட்ஜுக்குள்ளே எப்பயுமே ஒரே மாதிரியான வெப்பநிலை இருக்கிறதுலன்ற உண்மை உங்களுக்கு தெரியுமா? அப்படி வெப்பநிலை மாறுறதால உணவுப் பொருளில் என்ன மாதிரியான மாற்றம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் and welcome to Tamil Audio Video Hub. நான் உங்கள் சரா. ஒவ்வொரு தடவை அந்த ஃப்ரிட்ஜை திறந்து மூடும் போதும் நீங்கள் எப்போ அந்த ஃப்ரிட்ஜ் டோரை தொட்டு பார்த்துருக்கீங்களா? அதோட வெப்பநிலையில மாற்றம் நடக்கிறது ஏதாவது நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? உண்மையாவே நம்ம ஃப்ரிட்ஜோட மற்ற பாகங்களை விட அந்த கதவுல தான் எப்பவுமே வெப்பநிலை ஏறி இறங்கிட்டே இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா கதவு மட்டும்தான் இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற பாகத்திலே ரொம்ப சூடான பகுதி. இதுக்கு காரணம் நம்ம ஒவ்வொரு தடவையும் ஃப்ரிட்ஜ் கதவை திறந்து மூடும் போது குளிர்ந்த காற்று ஃப்ரிட்ஜை விட்டு வெளியும் வெளியில இருக்க வெப்பமான காற்று ஃப்ரிட்ஜுக்குள்ள வரையும் முயற்சிக்கும் போது அது ரெண்டுக்கும் இருக்கிற இன்டர்மீடியட் பார்ட்டான கதவு தான் அதிகமான வெப்பநிலை மாற்றத்துக்கு உள்ளாகும். அதனாலதான் ஃப்ரிட்ஜோட கதவு எப்பவுமே வெப்பநிலை அதிகமா இருக்கும். மாதிரியான வெப்பநிலை மாற்றத்துக்கு உள்ளாகிறதுனால ஃப்ரிட்ஜோட கதவுல நாம வைக்கிற முக்கியமான பொருளானாலும் முட்டையும் தான் அதிகமான பாதிப்புக்கு உள்ளாகுது. திறந்து மூடுறதுல பால் எப்படி கெட்டு போகுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கான பதிலை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். பொறுத்தவரையும் அதோட உண்மையான நேச்சரு வச்சு பயன்படுத்துற பொருள் கிடையாது. எந்த அளவு சீக்கிரம் யூஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு நல்லது. இப்போ பதப்படுத்தப்பட்ட பால் எல்லாம் வந்துட்டதுனால அதோட வாழ்நாள் கொஞ்சம் நீட்டிச்சிருக்கும். மற்றபடி பாலோட வாழ்நாள்ன்றது வெப்பநிலையை பொறுத்து மாறக்கூடியது. அதுவும் அடிக்கடி வெப்பநிலை மாற்றம் நடந்துச்சுன்னா சொல்லவே வேணாம், பால் சீக்கிரமே கெட்டு போயிடும். நாம பயன்படுத்துற பொதுவான பால் இயற்கையாக கிடைக்கிற பசும்பாலை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகபட்சம் ஒரு நாள் தாங்கிறது பெரிய விஷயம். இந்த பதப்படுத்தப்பட்ட பால்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழு நாள்ல இருந்து மூணுல இருந்து நாலு வாரம் வரையும் தாங்கும். அதுலயே நம்ம அந்த ஏழு நாள்னு சொன்னது ஒரு தடவை திறந்துட்டு அந்த பதப்படுத்தப்பட்ட பாலை அப்படியே வச்சுட்டீங்கன்னா அது அதிகபட்சம் ஏழு நாள் தான் தாக்கு பிடிக்க முடியும். அதே திறக்காத பதப்படுத்தப்பட்ட பால்னா மூணுல இருந்து நாலு வாரம் வரையும் தாக்கு பிடிக்கும். இந்த மூணு பாலுக்குமே நம்ம பராமரிக்க வேண்டிய டெம்பரேச்சர்னு பாத்தீங்கன்னா நாலு டிகிரி செல்சியஸ். அந்த நாலு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில அதுக்கு கீழே தான் இந்த மூணு வகையான பாலையுமே நம்ம பராமரிக்கணும். அப்படி பராமரிச்சாதான் நான் சொன்ன அந்த வாழ்நாள் சாதாரணமான பாலுக்கு ஒரு நாளும், இந்த பதப்படுத்தப்பட்ட பால் பிரிச்சதுக்கு ஏழு நாளும், பதப்படுத்தப்பட்ட பிரிக்காம ஃப்ரிட்ஜ் டோர்ல வச்சிருக்கிற பாலுக்கு மூணுல இருந்து நாலு வாரமும் வாழ்நாள் கிடைக்கும். அதுவும் ஒரே மாதிரியான வெப்பநிலையில மெயின்டைன் ஆனா மட்டும்தான். பால்ல நடக்கிற பிரச்சனையை பார்த்துட்டோம். அடுத்த தலைவன் முட்டைக்குள்ள நடக்கிற பிரச்சனையை பார்ப்போம். பால்ல தான் இவ்வளவு பிரச்சனை, சரி தலைவன் முட்டைக்கு என்னடா பிரச்சனை, அவன் தான் ஓட்டுக்குள்ள பத்திரமா இருக்கிறானேன்னு கேட்டீங்கன்னா அவனோட ஓடு தான் அவனுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை. அதோட ஓட்டுல இருக்க நுண்ணிய துளைகளால அது வெளியில இருக்கிற பெரும்பான்மையற்ற உறிஞ்சுக்கிற தன்மை அதுக்கு இயற்கையாவே அமைஞ்சு போச்சு. ஒரு முட்டைக்கு பக்கத்துல என்னென்னலாம் வச்சிருக்கீங்களோ அது அதோட சுவையையும் அதோட மணத்தையும் எளிதா உறிஞ்சிக்கும். அதுலயும் வெப்பநிலை மாற்றம் அதிகமா நடந்துச்சுன்னா அது முட்டை தன்னோட உறிஞ்சுற தன்மையை அதிகமாகவோ இல்ல குறைச்சிக்கிட்டோ இல்ல இதோட ஸ்மெல்லு வெளியிலயோ வெளியில இருக்க ஸ்மெல்லு உள்ளேயோ மாத்திக்கிற தன்மை அதுக்கு ரொம்ப நிறையவே இருக்கு. அதனால முட்டையுமே நம்ம சரியான ஒரே மாதிரியான வெப்பநிலையில பராமரிக்கிறது ரொம்ப அவசியம்.
சரிடா, பாலுக்கு தான் நாலு டிகிரின்னு சொல்லிட்டு முட்டைக்கு எத்தனை டிகிரிடா மெயின்டைன் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா இல்ல அதுக்கு கீழே.
இருபது டிகிரி செல்சியஸ்.
முட்டையை எப்பவுமே நம்ம இருபத்தாறு டிகிரி செல்சியஸ்லயும் பாலை எப்பவுமே நாலு டிகிரி செல்சியஸ்லயும் மெயின்டைன் பண்ணணும். இதை ஃப்ரிட்ஜோட கதவுகளை எதிர்பார்க்கறது சாத்தியமே இல்லை. ஒரு ராத்திரி ஃபுல்லா மூடி வச்சிருக்கேன் சார், அப்போ அது அந்த டெம்பரேச்சர்ல மெயின்டைன் ஆகும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மெயின்டைன் ஆகும். பட் காலையில திறந்து மூடும் போது பகல் நேரங்கள்ல அந்த வெப்பநிலையில பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால இந்த முட்டையையும் பாலையும் நம்ம எப்பவுமே ஃப்ரிட்ஜோட கதவுல வைக்காம ஃப்ரிட்ஜோட உள்பக்கங்கள்ல உள்ளடுக்குகள்ல வைக்கிறது தான் அதுக்கு ரொம்ப பாதுகாப்பு. அதோட ஃப்ரெஷ்னஸையும் அதோட வாழ்நாளையும் கூட்டி தரும் நமக்கு. கதவுகளை போல இல்லாம ஃப்ரிட்ஜோட உள்பக்கம் எப்பவுமே ஒரே மாதிரியான வெப்பநிலையை மெயின்டைன் பண்ணும். அதனால பாலையும் முட்டையும் இனிமேலாவது ஃப்ரிட்ஜோட கதவுல வைக்காம ஃப்ரிட்ஜுக்குள்ள, அதாவது ஃப்ரிட்ஜோட உள் பக்கத்துல அதோட செவுற்று பக்கமா வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கப்புறமும் நீங்க அந்த முட்டையும் பாலையும் ஃப்ரிட்ஜோட கதவுல வைக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். மீண்டும் இது போன்ற நல்ல தகவல்களோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரா.